நாம் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி மற்றும் முதல் வாசகம், ஜெபம் செய்ய வேண்டும், ஜெபத்தினுடைய வல்லமை, இவைகளை நமக்கு இன்றைய வாசகங்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்றன. முதல் வாசகத்தில் மோயிசன் இஸ்ராயேல் மக்களை எகிப்து தேசத்தில் இருந்து கானான் தேசத்துக்கு கொண்டு போகிறார். அப்படி போகிற போது செங்கடலை கடந்து பாலைவனத்தை கடந்து கானான் தேசத்துக்கு செல்லுகிற போது அந்த வழியில் இருக்கக்கூடிய சில நாடுகளை கடந்து செல்ல வேண்டும். பைபாஸ் கிடையாது. எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு ஒரு பைபாஸ் அப்படி கிடையாது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய சில நாடுகளை அவர்கள் கடந்து செல்ல வேண்டும். அப்படி கடந்து செல்கிற போது இன்று அவர்கள் கடந்து செல்வதற்காக உள்ளே நுழைந்த ஒரு இடம் அமலேக்கியர்கள் வாழ்ந்த இடம். அமலேக்கியர்கள். முதல்ல இந்த அமலேக்கியர்கள் யார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அமலேக்கியர்கள் என்பவர்கள் யூதர்கள் தான். ஈசாக்கினுடைய ரெண்டு புதல்வர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் யாக்கோபு, இன்னொருவர் ஏசா. ஏசா தான் மூத்த பையன். தந்தையினுடைய ஆசீர்வாதம் யூத சமூகத்திலே முதல் பையனுக்கு தான் கிடைக்கும். ஆனால் ஏசாவை ஏமாற்றி யாக்கோபு தந்தையுடைய ஆசீர்வாதத்தை பிடுங்கிக் கொள்கிறார். இந்த ஏசாவின் வழியாக வந்தவர்கள் தான் இந்த அமலேக்கியர்கள். இப்ப எகிப்து தேசத்திலிருந்து வந்தவங்க யாரு? யாக்கோப்பினுடைய குழந்தைகள், அவருடைய சந்ததியினர், 12 கோத்திரங்கள். எகிப்து தேசத்திலிருந்து வந்தவர்கள் யாக்கோபு அவருடைய சந்ததியர்கள். இவர்கள் எல்லோருமே ஈசாக்கினுடைய வழி வருகிறவர்கள். அங்கு அமலேக்கியர் யார்? அது ஈசாக்கின் ஒரு பையன், அவனுடைய சந்ததியர்கள். இவர்கள் இந்த அமலேக்கியர்கள் அவருடைய நாட்டை கடந்து கானான் தேசத்துக்கு போகணும். இப்ப அமலேக்கியர்கள் இந்த இஸ்ராயல் மக்களை பார்த்து கோபம் படுகிறார்கள். ஏன் என்றால், ஏசா தங்களுடைய குல தெய்வம், தங்களுடைய தலைவர், எங்களுடைய தலைவன் கிட்ட இருந்து நீ தந்தையுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள் தான் யாரு? பிடுங்கி கொண்டவர்கள் யாரு? இஸ்ராயல் மக்கள். நீங்க தொடக்கத்திலேயே எங்களுடைய தந்தை ஏசாவுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை பிடுங்கி கொண்ட யாக்கோபினுடைய சந்ததி நீங்க மீண்டும் எங்க நாட்டுக்கு வருகிற போது நீங்க என்ன செய்வீங்க? மீண்டும் இந்த நாட்டை நீங்க பிடுங்கிக் கொள்வீர்கள். எனவே அமலேக்கியர்கள் யூதர்கள் இஸ்ராயல் மக்கள் வருவதை பார்த்து அவர்கள் சண்டையிடுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இதை கடந்து தான் இஸ்ரேல் மக்கள் கானான் தேசத்துக்கு போகணும். அப்படி என்றால் இந்த யூத மக்கள் அமலேக்கியர்களை ஜெயிக்கணும். ஜெயித்தால் தான் வழி கிடைக்கும். இப்போ சண்டை வருகிறது. மோயிசன் என்ன செய்கிறார்? யோசுவாவை அழைக்கிறார். யோசுவா தான் மோயிசனுக்கு பின்னாடி இஸ்ரேல் மக்களை வழிநடத்த வேண்டியவர். எனவே யோசுவாவை அழைத்து, நீ அமலேக்கியர்களோடு போர் செய், நான் ஒரு குன்றின் மீது ஏறி கடவுளிடம் ஜெபிக்கிறேன் என்று அவர் மேலே செல்கிறார். அப்படி மேலே செல்கிற போது செங்கடலை அடித்து ரெண்டாக பிளந்த அந்த அந்த கைத்தடியை, அந்த கோலை எடுத்துக்கொண்டு மேலே செல்கிறார். அவரோடு ரெண்டு பேரை அழைத்து போகிறார். ஆரோன், கூர் என்று ரெண்டு பேரை அழைத்து போகிறார். மேலே மோயிசன் தன்னுடைய கரங்களை உயர்த்தி அந்த கோலை பிடித்து மேலே அவர் தன்னுடைய கரங்களை உயர்த்தி ஜெபிக்கிற போது கீழே அந்த பாலை நிலத்திலே இஸ்ராயேல் மக்கள் ஜெயிக்கிறார்கள், வெற்றி அடைகிறார்கள். அவருடைய கை ஓங்குகிறது. மோயிசன் தன்னுடைய கைகள் பலம் இழந்து அவர் சோர்வுற்று அவருடைய கைகள் கீழே தாழ்கிற போது அங்கே அமலேக்கியர்கள் வெற்றி அடைகிறார்கள். இப்படி மாறி மாறி அவர் சத்து கொண்டு சக்தியை கொண்டு கைகளை உயர்த்துகிற போது இஸ்ராயேல் மக்களுக்கு வெற்றியும், மோயிசனுடைய கைகள் கீழே தாழ்கிற போது அமலேக்கியர்களுக்கு வெற்றியும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக எனவே அவர் மிகவும் சோர்வுற்று களைத்து போய் தன்னுடைய கரங்களை கீழே தாழ்கிற போது உடன் இருந்த ஆரோனும் கூரும் மோயிசனுடைய ரெண்டு கரங்களை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். மாலை வரை மோயிசனுடைய கரங்கள் உயர்ந்து இருக்கும்படியாக ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணி அவருடைய கைகளை தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறார்கள். மாலையில் இஸ்ராயேல் மக்கள் வெற்றி அடைகிறார்கள். இதுதான் இன்னைக்கு நம்ம வாசித்த முதல் வாசகம். பிரியமான இந்த முதல் வாசகத்திலிருந்து நாம் ரெண்டு கருத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டு வாசகம் நமக்கு ஜபத்தை பற்றி சொல்லுது. அது நான் நற்செய்தியிலே விளக்குகிற போது நான் சொல்லுகிறேன். முதல் வாசகத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ரெண்டு சின்ன செய்திகள் நம் வாழ்க்கைக்கு என்ன? ஒன்று, மனிதன் பலவீனமானவன். மோயிசனுடைய கரங்கள் தாழ்கிற போது அவருக்கு சப்போர்ட் கொடுப்பதற்காக ரெண்டு பேர் அவருடைய கைகளை பிடித்துக் கொள்கிறார்கள். We are so weak. சில சமயத்தில் மனுஷனால எல்லாம் செஞ்சிட முடியாது, கடவுளுடைய உதவி நமக்கு தேவை. எப்போதெல்லாம் மோயிசுடைய கரங்கள் கீழே வந்துச்சோ அங்கே யோசுவா தோல்வி அடைகிறார், இஸ்ராயேல் மக்கள் தோல்வி அடைகிறார்கள்.
எப்போதெல்லாம் மோயிசனுடைய கரங்கள் மேலே உயர்த்தி ஜெபித்தாரோ அப்போது அவர்கள் ஜெயிக்கிறார்கள். அப்ப அந்த வெற்றி எதனால் கிடைத்தது என்றால், யோசுவாவினுடைய படைகளுடைய பலத்தினால் அல்ல, அவருடைய சக்தியினால் அல்ல, எங்க மோயிசனுடைய ஜபத்தினால் அவர்கள் வெற்றி அடைகிறார்கள். பிரியமான, நான் சொன்னது போல நாம் நம்முடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்முடைய திறமையினால, நம்முடைய சக்தியினால, எனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தினால, என்னிடம் இருக்கக்கூடிய பண வசதியினால, படிப்பு அறிவினால வாழ்க்கையில ஜெயிச்சிட முடியும் என்பது அல்ல. நம்முடைய அறிவினால், ஆற்றலினால், திறமையினால் பணம் சம்பாதிக்கலாம், வாழ்க்கையை சம்பாதிக்க முடியாது. பணத்தை சம்பாதிப்பது வேறு, வாழ்க்கையை சம்பாதிப்பது வேறு. பணம் இருந்தாலும் கூட வாழ்க்கையை இழந்து போயிருக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்கின்றன. வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, மகிழ்ச்சி இல்லாம, மன நிம்மதி இல்லாம, ஒற்றுமை இல்லாம, குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இல்லாம பிரிந்து கிடக்கக்கூடிய பல குடும்பங்கள் இருக்கு. ஆனால் பணம் இருக்கிறது. பணத்தை சம்பாதிக்க நமக்கு அறிவு போதும், திறமை போதும், அனுபவம் போதும். வாழ்க்கையை சம்பாதிக்கணும் அப்படின்னா கடவுளுடைய உதவி வேண்டும். ஆக இங்கே யோசுவா நல்ல போர் செய்யக்கூடியவர் தான், இஸ்ரேல் மக்கள் போர் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அவங்களுடைய பலத்தினால அமலேக்கியர்களை ஜெயிக்க முடியல. மோயிசனுடைய ஜெபம் தேவைப்பட்டது. பிரியமானவர்களே, தான் முதல் செய்தி. எல்லாத்தையும் என் பலத்தினால ஜெயிச்சிடுவோம், எல்லாத்தையும் என் திறமையினால ஜெயிச்சிடுவோம், எல்லாத்தினால என்னுடைய அனுபவத்தால ஜெயிச்சிடுவோம், அதிகாரத்தால ஜெயிச்சிடுவோம். சிலவற்றை ஜெயிக்கலாம், எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியாது. எனவே நமக்கு என்ன வேண்டும்? கடவுளுடைய மாபெரும் கிருபை வேண்டும். இதை நான் சொல்லல, இயேசுவே சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம், என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது. இயேசுனுடைய வார்த்தைகள் என்னுடைய சீடர்களை பார்த்து சொல்றார், you cannot do anything apart from me. என்னுடைய கிருபை, என்னுடைய உதவி, என்னுடைய ஆசீர்வாதம் இல்லாம நீ எல்லாத்தையும் பண்ணிட முடியாது. கடவுள் நமக்கு தேவை. இது முதல் செய்தி. ரெண்டாவது, மோயிசனுடைய கரங்கள் கீழே தாழ்கிற போது கூட இருந்த ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க? மோயிசன் கிட்ட சொல்லி, மோயிசன் நீங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம், நாங்க மக்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று அவர்கள் ஜெபிக்கவில்லை. மாறாக ஜெபித்த மோயிசனுக்கு உதவியாக இருக்கிறாங்க. அவங்களை கையை பிடிச்சு ஜெபிக்க உதவி செய்கிறாங்க. பிரியமானவர்களே, இது நம்முடைய குடும்பத்துக்கு மிக மிக அவசியமானது ஆகும். என்னது? நாம் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு ஜெபிக்க நாம உதவி செய்யணும்.
இன்னைக்கு எல்லாருடைய அப்பா அம்மாவும் ஜெபிக்கிறாங்க. எல்லா குடும்பத்துடைய அப்பா அம்மாவும் ஆண்டவரை நம்புகிறார்கள், வழிபாடுகளுக்கு வருகிறார்கள், திருப்பலி காண்கிறார்கள், ஜபமாலை சொல்லுகிறார்கள், ஆராதனையில் பங்கெடுக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய இளைஞர்கள், உங்களுடைய வாலிப பிள்ளைகள், நீங்கள் அவர்கள் ஜெபிப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். உங்களுடைய ஜெப வாழ்க்கை அவர்கள் ஜெபிப்பதற்கு உதவியாக இருக்க வேண்டும். நீங்கள் தான் உங்களுடைய குடும்பத்தாரை ஜெபிப்பதற்கு உதவியாக இருக்க வேண்டும். மோயிசன் ஜெபிப்பதற்கு ஆரோனும் கூரும் உதவியாக இருந்தார்கள். பிரியமானவர்களே, சில பேருக்கு ஜெபிக்க முடியும், சில பேருக்கு ஜெபிக்க முடியாது. அப்போ ஜெபிக்க முடியாதவர்களுக்கு நாம் உதவியாக, அவர்கள் ஜெபிப்பதற்கு உடந்தையாக, அவர்கள் ஜெபிப்பதற்கு நாம பக்கத்தில் இருந்து அவர்கள் ஜெபிப்பதற்கு உதவி செய்ய வேணும். இந்த ரெண்டு விஷயங்கள் முதல் வாசகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்துக்கு வருவோம். பிரியமானவர்களே, இன்றைய வாசகம் இப்படியாகத்தான் துவங்குகிறது. சீடர்கள் மனம் தளராமல் எப்போதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்காக இந்த உவமையை சொன்னார். அப்ப இந்த உவமையை சொன்னதனுடைய நோக்கம் என்ன? சீடர்கள் எப்போதும் மனம் தளராமல் ஜெபிக்கணும் என்பதற்காகத்தான் இந்த கதையை சொல்றார். அப்ப அந்த முதல் வார்த்தையிலே வரக்கூடிய அந்த மூன்று வாக்கியங்களை நம்ம கவனிக்கிறோம். முதல்ல ரிவர்ஸ்லேருந்து நான் சொல்றேன். மனம் தளராமல் எப்போதும் இறைவனிடம் ஜெபிக்க வேண்டும். ரிவர்ஸில் போவோம், பின்னாடி இந்த முன்னாடிக்கு வருவோம். ஜெபிக்க வேண்டும், இயேசு ஜெபிக்க வேண்டும் என சொல்லுகிறார். ரெண்டாவது, எப்போதும் என்ற வார்த்தை யூஸ் பண்றார். எப்பயாவது கிடையாது, எப்போதும். மூன்றாவது, மனம் தளராமல் ஜெபியுங்க அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ ஒரு வாக்கியத்துல அந்த மூன்று வார்த்தையில் வருது. ஜெபிக்கணும், எப்போதும் ஜெபிக்கணும், மனம் தளராமல் ஜெபிக்கணும். பிரியமானவர்களே, ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் கேட்டு பாருங்க, ஏன் ஜெபிக்கணும், எதுக்காக ஜெபிக்கணும், ஜெபிச்சா எல்லாம் கிடைச்சிருதா, ஜெபிச்ச உடனே கடவுள் நமக்கு அப்படியே வாரி வழங்கிறாரா, இது வரைக்கும் நான் ஜெபிச்ச ஒன்றும் கிடைக்கல, ஜெபம் செஞ்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, நோ மீனிங் ஆஃப் ப்ரேயிங், ஜெபத்தினால் எனக்கு எதுவும் கை கூடலை. ஆனால் இயேசு சொல்லுகிறார், ஜெபம் செய், ஜெபம் பண்ணு. பிரியமானவர்களே, இயேசு ஏன் சொன்னாரு? அவர் ஜெபம் பண்ணார். இன்னைக்கு நமக்கு பல பேருக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஏன் ஜெபிக்க மாட்டீங்க? No time, we are too busy. இயேசுவை விட நாம் பிஸியாக இருக்கிறோமா? நிச்சயமாக கிடையாது. அவர் காலையிலே முழுவதுமாக அவர் நடமாடினார், எல்லா ஊர்களுக்கும் சென்றார், நற்செய்தி அறிவித்தார், புதுமைகளை செய்தார், மக்களை சந்தித்தார். இரவானதும் என்ன செய்கிறார்?
அவர் ஜெபிக்கிறார். விடிய காலையிலே அவர் ஜெபிக்கிறார். இரவு முழுவதுமாக ஜெபிக்கிறார். எனவே இயேசு தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு, நான் ஜெபிக்கிறேன், அதனால சீடர்களை நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. இயேசுனுடைய வாழ்க்கை அப்படியாக இருந்துச்சு. பணி மட்டும் கிடையாது, ஜெபமும் பணியுமாக இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு அவர் நமக்கு சொல்றாரு, பகல் முழுவதுமாக உங்களுடைய பணிகளை செய்கிறீர்கள், வாரம் முழுவதுமாக உங்களுடைய பணிகளை செய்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய பணியின் மத்தியில எங்கே உங்கள் கடவுள்? உங்களை பாதுகாக்கிற கடவுளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நேரம் என்ன? எனவே இன்றைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, ஏன் ஜெபிக்கணும், எதற்காக ஜெபிக்கணும், ஜெபிக்க நேரம் இல்லை, நாங்கள் ரொம்ப பிஸியா இருக்கிறோம். ஆனால் இயேசு நம்மளை பார்த்து சொல்றாரு, ஜெபியுங்கள். அது ஆண்டவருடைய அழைத்தலாக இருக்கிறது. ரெண்டாவது என்ன சொல்றாரு, ஜெபியுங்க, எப்போதும் ஜெபியுங்க. பெரிய மாடலில் நாம ஜெபிக்கிறோம், அப்பப்போ நாம ஜெபிக்கிறோம். நாம ஜெபிக்கிற நேரமெல்லாம் என்னது? ஒன்று, நமக்கு சந்தோஷமா இருக்கும்போது நாம ஜெபிக்கிறோம், கடவுள் எங்களை நல்லா வச்சுருக்கிறீங்க, thank you அப்படின்னு ஜெபிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எல்லாம் சரியாக போனால் நாம் ஆலயத்துக்கு வருகிறோம். நாம் நினைச்சதெல்லாம் நமக்கு நடந்தால் நம்ம கடவுளை நம்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் எதுவுமே பிரச்சனை இல்லாம சுமூகமாக நலமாக சந்தோஷமாக போகிற போது நம்ம கோயிலுக்கு வருகிறோம். ஆனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய இடி நமக்கு விழுகிற போது, மிகப்பெரிய அடி நம் மீது விழுகிற போது, வாழ்க்கையில மிகப்பெரிய சறுக்கள் விழுகிற போது, வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்விகள் இழப்புகள் நம்முடைய வாழ்க்கையில வருகிற போது, அந்த சமயத்துல நம்முடைய மனசுல என்ன வருது? என்ன பிரேயர், என்ன ஜபம், என்ன கோயில், என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கல, இந்த கடவுளை நம்பி எனக்கு என்ன நடந்தது, மனம் தளர்ந்து போகிறோம். அந்த சமயத்துல நாம் ஜெபிக்க நமக்கு மனம் வருவதில்லை. அவநம்பிக்கை வந்துடுது. கடவுள் இருக்கிறாரா? கடவுள் உண்மையிலேயே நம்ம என் மீது அக்கறை இருக்கா? அவர் உண்மையிலேயே என் அன்பு செஞ்சாரா? ஏன் எனக்கு என் குடும்பத்துக்கு இந்த நிலைமை? ஏன் என் குடும்பத்துல டெத்து? ஏன் என் மகனை எடுத்துக்கிட்டாரு, என் மகளை எடுத்து, என் அப்பாவை எடுத்துக்கிட்டாரு, அம்மாவை எடுத்துக்கிட்டாங்க, ஏன் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலை, ஏன் என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கலை, ஏன் என் பையனுக்கு வேலை கிடைக்கல, ஏன் எதுக்கு? உண்மையிலே கடவுள் இருக்கிறாரா? அவ நம்பிக்கை. இப்போ நமக்கு ஜெபிக்க போக மாட்டேங்குது, ஜெபிப்பதில்லை. ஏன்னா அடுத்த வாக்கியம் சொல்றாரு, மனம் தளர்ந்து போகிறோம். வாழ்க்கையில தோல்விகள் ஏமாற்றல் வருகிற போது, கஷ்டம் வருகிற போது மனதில் நம்பிக்கை குறைந்து போகிறது, அவநம்பிக்கை வருகிறது. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, மனம் தளர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணுங்க. மனம் தளர்ந்து போகக்கூடிய சூழல் வரும். எப்பவுமே நிம்மதியா இருக்க முடியாது, சமாதானமா இருக்க முடியாது, மகிழ்ச்சியா இருக்க முடியாது. ஜெபம் செய்ய முடியாத சூழல் வந்தாலும் கூட நீங்கள் மனம் தளராமல் ஜெபிக்கணும். அப்ப இந்த மூன்று வார்த்தை நமக்கு என்ன சொல்லுது? ஜெபிக்கணும், தொடர்ந்து ஜெபிக்கணும், எப்போதும் ஜெபிக்க வேண்டும், மனம் தளர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும். அதற்கு தான் ஒரு உவமையை சொல்றார். ஒரு நடுவன் இருந்தான் ஒரு ஊர்ல. அவன் பேர் சொல்லல, அவன் எந்த ஊர்ல இருந்தான் அந்த ஊர் பேர் சொல்லல.
விவிலியத்தில் ஆண்டவர் இயேசு மிக முக்கியமான இடங்கள் வருகிற போது அவன் மிக முக்கியமானவன் என்றால் பெயர் சொல்வார். சக்கேயு, லாசர், அவன் பெயர் சொல்வார். சில முக்கியம் இல்லாதவருடைய பெயர்களை சொல்வதில்லை. இந்த உவமையில அவனுடைய பெயர், நடுவனுடைய பெயரை சொல்லலை. பிரியமான அவன் என்ன சொல்கிறான்? ரெண்டு வார்த்தை யூஸ் பண்றான். ஒன்று, நான் கடவுளுக்கும் அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்த நடுவன். இந்த நடுவன் யாரு? யூத சமூகத்துல மக்கள் மத்தியில பிரச்சனைகள் வருகிற போது அவர்களுக்கு நீதி வழங்கக்கூடியவன் இந்த நடுவர். இன்னைக்கு நாம சொல்ல போன ஒரு கோர்ட், ஒரு நீதிமன்றம், நம்முடைய வழக்குகளை கேட்டு நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம் நீதிமன்றம். அதுபோல இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்துதான் இந்த நடுவர் மன்றம், அதனுடைய நடுவர். இவன் சொல்லுகிறான், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை. முதல் வார்த்தை. பிரியமானவர்களே, கடவுளுக்கு அஞ்சுவதில்லை. நம்ம யாருமே கடவுளுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடவுளுக்கு பயப்படக்கூடாது. ஆனால் கடவுளுக்கு உண்டான மரியாதை கொடுக்க வேண்டும். அதுதான் தெய்வ பயம். இந்த அச்சப்படுதல், பயப்படுதல் என்பது நெகட்டிவ். தெய்வ பயம் என்பது பாசிட்டிவ். என்னை விட பெரியவர், என்னை பாதுகாக்கக்கூடியவர், என்னை வழி நடத்தக்கூடியவர், அவர் தான் என்னை படைச்சாரு, அவருக்கு எதிராக நான் செயல்படக்கூடாது, அவர் சொல்றபடி நான் நடக்கணும். தெய்வ பயம். பிரியமானவர்களே, இவன் சொல்லுகிறான், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை. அப்படி என்றால் கடவுள் பெருசா கிடையாது, வாழ்க்கையில பெருசா கிடையாது. I don't need God, I don't want God. ஏன்? எனக்கு பணம் இருக்கு, பெரிய வேலை இருக்கு, அந்தஸ்து இருக்கு, ஒரு நடுவனாக இருக்கிறேன். I have everything. என் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறேன். I don't need God. எனவே இந்த கடவுள் சொல்லக்கூடிய நன்மை, தீமை, நல்லது, கெட்டது, புண்ணியம், பாவம், இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. I don't believe it. நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை. கடவுள் நல்லது செஞ்சா ஆசீர்வாதம் பண்ணுவார், தீயது செய்தால் அது கூட தண்டனை கொடுப்பார். அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. அப்போ அவன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? இந்த நன்மை தீமை என்பதில் எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் நினைக்கிறதான் நன்மை, நான் நினைக்கிறதான் தீமை. கடவுள் எனக்கு நன்மையெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கடவுள் எனக்கு இது தீமை அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. I decide my life, that is the point. I decide. என் வாழ்க்கையில் எது நன்மை எது தீமைன்னு எனக்கு தெரியும். நீங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அது கடவுள் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் தான் இந்த பெண்மணி தன்னோட நீதி கேட்க வரும்போது நான் எப்போ கொடுக்க நான் முடிவு பண்ணிப்பேன், நான் யாருக்கும் பயப்படுவது கிடையாது. பிரியமானவர்களே, கடவுளுக்கு அஞ்சாதவர் என்றால் என் வாழ்க்கையில கடவுள் தேவையில்லை என்று சொல்கிறவர்.
என் வாழ்க்கையில கடவுள் தேவையில்லை, I don't need God. பிரியமானவர்களே, இந்த மனப்பான்மை கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு இளையோர்கள் மத்தியில, என் பெரியவர்கள் மத்தியிலும் கூட வந்து கொண்டிருக்கிறது. I don't need God, கடவுள் தேவையில்லை, கடவுள் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, ஜபங்கள் மீதும் வழிபாடுகள் மீதும் எனக்கு நம்பிக்கை இல்லை, கடவுள் என் வாழ்க்கையில பெருசா ஒன்றும் பண்றது கிடையாது, என் பணம், என்னுடைய அறிவு, என்னுடைய அனுபவங்களை வச்சு நான் வாழ முடியும், I don't want God. இந்த கலாச்சாரம் வந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் எம்சி பண்ணக்கூடியவங்க, அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. We are in the country where there is no God. நாம் கடவுள் இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமையா சொன்னாங்க, எல்லாம் கை தட்டுனாங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட உலகம் போய்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அது வேறு எங்கேயோ இல்லை, நம்முடைய மத்தியிலும் கூட we don't want God. கடவுள் தேவையில்லை, கடவுளுக்கு நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, என் வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. இவன் அப்படியாகத்தான் இருந்தான். ஏன்னா அவனுக்கு எல்லாம் இருந்துச்சு, கடவுள் தேவையில்லை. இவன் கடவுளே தேவையில்லை என்று சொல்கிறவன் மனிதனை மதிப்பானா? கடவுளையே மதிக்காதவன், கடவுளே எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறவன், எனக்கு நன்மை தீமை அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது, நல்லதை செஞ்சால் எனக்கு மோட்சம், கெட்டது பண்ண எனக்கு நரகம், இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது என்று சொல்கிறவன் தன்னோடு கூடிய மனுஷனை மதிப்பானா? மதிக்க மாட்டான். அதனால் அந்த கைம்பெண் வருகிற போது அந்த கைம்பெண்ணையும் அவன் மதிப்பதில்லை. என்ன சொல்கிறான்? நான் உன்னையும் மதிக்கிறது கிடையாது, கடவுளையும் மதிக்கிறது கிடையாது, மனிதர்கள் மதிக்க மாட்டேன், நான் கடவுளுக்கு அஞ்ச மாட்டேன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நாம் மனிதர்களை மதிக்க வேண்டும் என்றால் அடிப்படையிலே நமக்கு என்ன வேண்டும் என்றால் கடவுள் பயம், கடவுள் நம்பிக்கை, நன்மையை பற்றி ஒரு நம்பிக்கை. நன்மை கடவுளிடமிருந்து நமக்கு வருகிறது. சாத்தான் ஒருபோது நன்மையை கற்றுக் கொடுக்காது. நன்மையை கற்றுக் கொடுக்கக்கூடியவர் கடவுள் மட்டும்தான். அப்ப அது கடவுள் என் உள்ளத்தில் இருக்கிற போதுதான் நான் அடுத்தவரை மதிக்க வேண்டும் என்கிற மனசு எனக்கு வரும். என் உள்ளத்திலே கடவுள் வேண்டாம், நான் அவருக்கு பயப்பட மாட்டேன் என்று சொல்கிறவர்கள் அவர்கள் அடுத்தவரையும் கூட மதிப்பதில்லை, மதிக்கவும் முடியாது. அப்போ அவன் சொல்லுகிறான், கடவுளை மதிக்கிறதில்லை, கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மனிதர்களை மதிப்பதில்லை சொல்லிக் கொடுக்கிறான். இவன் கிட்ட போயிட்டு ஒரு கைம்பெண் நீதியை கேட்கிறான், எனக்கு உதவி செய்யுங்க. யூத சமூகத்துல கைம்பெண்களுடைய நிலைமை என்ன தெரியுங்களா? பாதுகாப்பு கிடையாது.
இந்த பெண்ணுக்கு யாரும் கிடையாது. மறைமுகமாக இந்த நற்செய்தி சொல்லுது, இந்த பெண்ணுக்கு யாரும் கிடையாது. எப்படி சொல்றீங்க? ஒரு யூத சமூகத்தில் போயிட்டு ஒரு வழக்கு தொடுக்கணும் அப்படின்னா ஆண்கள் தான் போகணும், பெண்கள் போய் வழக்கு தொடுக்க முடியாது. இன்னைக்கு நம்முடைய சமூகத்தை பாருங்க, பெரும்பான்மையும் கோர்ட்டுக்கு அலைவது யாரு? ஆண்கள் தான் போவாங்க. முடியாத பட்சத்தை தான் பெண்கள் போகிறார்கள். ஆண்கள் கோர்ட்டுக்கு போறதெல்லாம் எப்போ வேணுமென்றால் பெண்கள் செல்கிறார்கள். ஆனால் யூத சமூகத்தில் ஒரு பெண் கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு வாதாட முடியாது. ஏன்னா இன்னைக்கு நாம வக்கீலை வச்சு வாதாடலாம், அங்க அப்படி கிடையாது. எனக்கு தேவையான நீதியை நான் தான் போய் கேட்கணும். அப்ப பொதுவாக ஒரு வீட்டுக்கு நீதி வேண்டும் என்றால் அந்த வீட்டினுடைய தலைவன் போவான். தலைவன் இல்லை அப்படின்னா அவன் வீட்டில் இருக்கக்கூடிய மகன் தான் போவான். பையன் போயிட்டு தன்னுடைய வீட்டு பிரச்சனையை சொல்லுவான், நீதியை கேட்பான். இப்போ இங்க யார் போனது? பையன் போகலை, ஹஸ்பண்டும் போகலை, ஏன்னா கைம்பெண். அப்ப இவளுக்கு யார் இல்லை, யாருமே கிடையாது. அவளாகவே கோர்ட்டுக்கு செல்ல வேண்டிய சூழலில் இருக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எனக்கு நீதி வழங்குங்க என்று கேட்கிறாள். ஆனால் அவன் காலம் தாழ்த்தினான், நீண்ட காலம் தாழ்த்தினான். இதான் ஆண்டவர் சொல்றார். கடைசியில் அவன் சொல்றான், இந்த பெண்ணுக்கு நீதி வழங்கணும் எனக்கு ஆசை கிடையாது, இந்த பெண்ணுக்கு உதவி செய்யணும்னு சொல்ல அன்பெல்லாம் கிடையாது, இவள் வந்து என்னை தொந்தரவு செய்கிறாள், தொல்லப்படுத்துகிறாள், அதனால நான் இவளுக்கு நீதி வழங்குவேன் என்று சொல்லுகிறார். இதுதான் இயேசு சொன்ன கதை. சொல்லிட்டு அவர் சொல்றாரு, ஒரு நேர்மையற்றவன், கடவுளுக்கு பயப்படாதவன், நல்லதுக்கு பயப்படாதவன், அடுத்தவருக்கு மதிப்பு கொடுக்காதவன், மனுஷனுக்கு ஒரு மனுஷ தன்மையை இல்லாதவன், அவனே தொந்தரவின் பொருட்டு ஒருவருக்கு உதவி செய்கிறான் என்றால் நம்முடைய கடவுள் எவ்வளவு அன்பான கடவுள், எவ்வளவு கருணைமிக்க கடவுள், நம் மீது பாசம் கொண்ட கடவுள், நாம ஜெபிக்கிற போது உதவி செய்ய மாட்டாரா அப்படின்னு நமக்கு சொல்றார். பிரியமானவர்களே, அப்போ நீங்க என்ன செய்யணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்? நீங்க ஜெபியுங்க. கடவுள் உங்களுடைய ஜெபத்தை ஒருபோதும் அவமதிக்க மாட்டார். அது தேவையான நேரத்தில் தேவையான போது ஆண்டவர் உங்களுக்கு வழங்குவார். எனவே மனம் தளர்ந்து போகாதீங்க, ஜெபம் பண்ணுங்க என்பதுதான் இன்றைய செய்தி. நாம் இங்க இருக்கக்கூடிய பல பேர் பல சமயத்துல மனம் தளர்ந்து போயிருப்போம். ஜெபத்தின் மீது அவநம்பிக்கை கூட நமக்கு வந்திருக்கலாம், கடவுள் மீது அவநம்பிக்கை கூட வந்திருக்கலாம். இன்னைக்கு வாசகம் நமக்கு சொல்லுது, இல்ல இல்ல, கடவுளை நம்புங்க, கடவுளை தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க, கைவிட மாட்டார் என்ற ஒரு நம்பிக்கை தருகிறது. நம்பிக்கையோடு தொடர்ந்து திருப்பலியில் பங்கேற்போம்.